இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Dravida model two point O ஆட்சி அமைக்க திமுக தொண்டர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் கூறினார். திமுக முப்பெரும் விழா இன்று கரூர் மாவட்டம் கோடாங்கிப்பட்டி அருகே நடைபெற்றது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், திமுக பொருளாளர் டி ஆர் பாலு, மக்களவை உறுப்பினர் ஆ ராசா, கனிமொழி மற்றும் திமுக மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்கள், சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த முப்பெரும் விழாவை கரூர் மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி ஒருங்கிணைத்தார். விழாவில் பேசிய திமுக தலைவர் ஸ்டாலின், முப்பெரும் விழா என்றால் பகுத்தறிவு பகலவன் பெரியார் பிறந்த நாள், பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், அறிவு இயக்கமாம் திமுக உதயமான நாள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் அனைத்து தேர்தலிலும் வெற்றி பெற்றிருக்கிறோம். சாதாரண வெற்றி அல்ல, எதிரிகளை எல்லாம் கலங்கடிக்கின்ற வெற்றியை பெற்றிருக்கின்றோம். இந்த வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடரும். Dravida model two point O ஆட்சி நிச்சயம் அமையும். நான் பெருமையோடு சொல்கின்றேன். இந்தியாவில் ஆயிரக்கணக்கான அரசியல் இயக்கங்கள் உள்ளன. ஆனால் எந்த இயக்கத்திலும் உங்களைப் போல உழைக்க தொண்டர்கள் இருக்க மாட்டார்கள். இதனால் எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியாது. உங்களுக்கு தலைமை தொண்டனாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றது நான் பெற்ற பெரும் பேறு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என்று நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். புதிய வரலாறு படைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் தயாராகி விட்டீர்களா? அதற்காக தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரையை முன்னெடுத்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இல்லங்களுக்கும் சென்று ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்களை நம்முடைய இயக்கத்தில் இணைத்து இருக்கிறோம். ஒரு கோடி குடும்பங்கள் நம்முடன் இணைந்து இருக்கிறார்கள் என்றால் இந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டின் காவலர்களாக நாம் இருக்கின்றோம் என்பதுதான்.